வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆசிரியர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். உயிரிழந்த ஆசிரியை குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் முதல்வர் நிவாரண நிதி வழங்க வேண்டும். தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியை ரமணி குத்தி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து சென்னை எழும்பூரில் உள்ள முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் மாயவன் கூறும்போது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றிக் கொண்டிருந்த ரமணியை பள்ளியில் புகுந்து மாணவர் மத்தியில் குத்தி கொலை செய்துள்ளனர். கொலை செய்தவரை தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது ஜாக்டோ ஜியோவின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. கொலை செய்யப்பட்ட அந்த ரமணியின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் நிதியில் இருந்து விரைந்து பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனால் அதனை தமிழக அரசு ஏற்காமல் ஐந்து லட்சம் அளிப்பதாக அறிவித்துள்ளனர். அதனை ஜாக்டோ ஜியோ சார்பில் ஏற்க முடியாது என்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கு பத்து லட்சம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்க உள்ளோம். அரசு பள்ளியில் முறையான பாதுகாப்பு இல்லாததால் இதுபோன்ற நிகழ்வு நடைபெறுகிறது என்றும் தேவையான வசதிகள் அனைத்தையும் அரசு பள்ளிகளில் தமிழக அரசு செய்து கொடுக்க வேண்டும். மேலும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆசிரியர்களை பாதுகாக்க உடனடியாக ஆசிரியர்களுக்கென பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என ஜாக்டோ ஜியோவின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது என தெரிவித்தார்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் பணியாற்றி கொண்டிருந்த எங்களுடைய அருமை சகோதரி ரமணி என்பவரை அநியாயமாக பள்ளியிலே புகுந்து ஒரு வெறியன் அவர்களை பட்ட பகலில் மாணவர்கள் மத்தியில் கொலை செய்திருக்கிறான். அந்த மிருகவெறி பிடித்த அந்த கொலையாளியை தமிழக அரசும் காவல்துறையும் விரைந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஜாக்டோ ஜியோவினுடைய பிரதான கோரிக்கை. அது மட்டுமல்ல, நேற்றே நாங்கள் ஒரு அறிக்கை விட்டோம். கொலை செய்யப்பட்ட அந்த அருமை சகோதரியினுடைய குடும்பத்திற்கு தமிழக அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய நிவாரண நிதியிலிருந்து விரைந்து பத்து லட்சம் ரூபாயை அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விட்டோம். ஆனால் அதை தமிழக அரசு ஏற்காமல் வெறுமனே ஐந்து லட்சம் என்று அறிவித்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம்.
ஆகவே அதை பத்து லட்சமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் ஜாக்டோஜியோ சார்பில் நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று பள்ளிகளிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அந்த பள்ளியிலே வாட்ச்மேன் கிடையாது. அந்த பள்ளியை யார் வேணாலும் உள்ளே நுழையலாம். கண்ட கண்ட நாய்கள் எல்லாம் உள்ளே நுழையலாம். அவர்களை தடுத்து நிறுத்தி எதற்கு பள்ளிக்கு வருகிறாய், உன்னுடைய வேலை என்ன என்று கேட்பதற்கு கூட நாதி இல்லாத நாதி இல்லாத நிலைமைதான் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளுக்கும் காணப்படுகிறது. காவலர்கள் இல்லை. அதை அரசாங்கம் கண்டுக்கல. ஓஏ கிடையாது, கிளார்க்கு கிடையாது. பள்ளிகள், தமிழக அரசு பள்ளிகள் இன்று அனாதையாக விடப்பட்டிருக்கிறது. அதை முன்னேற்றுவதற்கு, அது தேவையான வசதிகள் எல்லாம் செய்து கொடுப்பதற்கு இந்த இன்றைய தமிழக அரசு முன்வரவில்லை என்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம். இது போன்ற செயல்கள் கூட இந்த அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. பெரிய பெரிய தனியார் பள்ளிகளில் யாராவது உள்ளே நுழைவது என்றால் கூட அவர்களை தடுத்து நிறுத்தி எதற்கு போகிறாய், எங்கே போகிறாய், யாரை பார்க்க வேண்டும், உன்னுடைய பிரச்சனை என்ன வேண்டும் என்று கேட்கக்கூடிய அல் காவல் அலுவலர்கள் அந்த பள்ளியினுடைய என்ட்ரன்ஸில் இருக்கிறார்கள். ஆனால் அரசு பள்ளிகளே தமிழ்நாட்டிலே அது போன்ற நிலைமை இன்று வரை ஏற்படவில்லை. ஆகவே உடனடியாக இதற்கும் தமிழக அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும், உரிய அலுவலர்களை நியமிக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு காட்டு மிராண்டிகளிடமிருந்து, கொலைவெறி பிடித்த அவர்களிடமிருந்து, வெறியர்களிடமிருந்து பாதுகாப்ப பாதுகாக்க வேண்டும். ஆசிரியர்களை சின்ன சின்ன விஷயத்திற்காக, மாணவர்களுடைய நலனுக்காக ஆசிரியர் பெருமக்கள் எடுக்கக்கூடிய அந்த நல்லெண்ணங்களை கூட, அந்த நல்ல நடவடிக்கைகளை கூட புரிந்து கொள்ளாமல் அவர்களை தாக்குகின்ற காளிகள் தமிழ்நாட்டில் இன்று அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தான் நாங்கள் கேட்கிறோம், ஆசிரியர்களுக்கு இத்தகைய காளிகளிடமிருந்து, இத்தகைய தாதாக்களிடமிருந்து, இத்தகைய கொலைவெறி பிடித்தவர்களிடமிருந்து ஆசிரியர்களை தாக்கக்கூடிய வெறியர்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அதற்கு இப்ப வருகின்ற இந்த மாதம் நடைபெறுகின்ற அந்த சட்டமன்ற கூட்டத் தொடரிலேயே கண்டிப்பாக ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இந்த அடிப்படையில் கொண்டு வர வேண்டும், கொண்டு வர வேண்டும். அதுதான் எங்களுடைய ஜாக்டோஜியோவினுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை, ஆசிரியர் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை. அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதம் அநேகமாக இருபத்தி ஏழாம் தேதி சட்டமன்றம் கூட இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அதில் முதல் வேலையாக ஆசிரியர்களுக்கு இந்த குண்டர்களிடமிருந்து, தாதாக்களிடமிருந்து, வெறியர்களிடமிருந்து ஆசிரியர்களை பாதுகாக்க வேண்டிய உரிய பாதுகாப்பு சட்டங்களை கொண்டு வர வேண்டும். அப்படி தவறினால் மீண்டும் தமிழகத்தில் ஜாக்டோஜியோவினுடைய மிகப்பெரிய போராட்டம் இதற்காகவே வெடிக்கும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். ஆ மாயவன், ஜாக்டோஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர், அதேபோல தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் ரேனியல் கூறும்போது, நடைபெற்றிருக்கக்கூடிய கொலை ஆசிரியர்களிடையே பெரிய பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு அனைத்து அரசு பணியிடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோள் வைக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு உரிய இழப்பீட்டையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைப்பதாக தெரிவித்தனர்.
டேனியல் ஜெயசிங், ஒருங்கிணைப்பாளர், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். இன்று நடைபெற்று நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஆசிரியருடைய படுகொலை என்பது தமிழகத்திலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு கலக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. பணியிடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடு குறைபாடுகளை இது சுட்டிக்காட்டுகிறது. எனவே தமிழ்நாடு அரசு அனைத்து அரசு பணியிடங்களிலும் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம். இதற்கு முன்பாக திருச்சியிலும் இது போன்ற சம்பவம் நடந்திருக்கு. ஒரு செவிலியர் பட்டப்பகல் ஐந்து மணிக்கு மாலை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அத்தகைய தாக்குதல்கள் நடைபெறாத வண்ணம் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். கிண்டியில் ஒரு சில நாட்கள் முன்பாக ஒரு மருத்துவர் அரசு மருத்துவமனையிலே கத்தியால் குத்தப்பட்டிருக்கார். இப்போ இப்படிப்பட்ட சம்பவங்கள் மிகப்பெரிய ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கின்றது. எனவே ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல பணிச்சூழலை தமிழ்நாடு அரசு உருவாக்கி தர வேண்டும். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு உரிய இழப்பீட்டினையும் ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்து தர வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறோம்.